பழைய மாப்பிள்ளைதான். இது ஒரு குடும்ப கதை. முத்துப்பாண்டியன் எனது பாலிய நண்பன். நான் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வேலையில்லாமல் இருந்த காலம் அது. முத்துப்பாண்டியன் கொஞ்சம் வசதியில்லாத குடும்பத்தை சார்ந்தவன். ஆகையால் 5ஆம் வகுப்புக்கு மேல் அவன் படிக்கவில்லை. அது எங்களது நட்பிற்கு எந்த விதத்திலும் இடையூறாகவும் இருக்கவில்லை. நான் வேலையில்லாமல் இருந்த காலத்திலேயே அவனுக்கு திருமணம் நடந்துவிட்டது. சிறிது காலத்தில் எனக்கு அரசாங்க வேலை கிடைத்து நான் மதுரைக்கு வந்துவிட்டேன். சில ஆண்டுகளில் எனக்கும் திருமணமாகி மதுரையிலேயே இருந்துவிட்டேன். ஏதாவது விசேஷங்களை முன்னிட்டு எப்போதாயிலும் ஊருக்கு போய் வருவதுண்டு. எனது தந்தையை இறந்த பின்பு எனது தாயார் மட்டுமே ஊரில் இருந்தார். அவரை நான் பார்க்கச் செல்வதை விட அவர் என்னை பார்க்க வருவதே அதிகம். வெகு நாட்களுக்கு பின்பு நான் ஊருக்கு வந்திருந்தேன். அது முத்துப்பாண்டியின் மகள் திருமணத்திற்காக. பழைய நட்பை மறக்காமல் வீடு தேடி வந்து பத்திரிகை வைத்துவிட்டு சென்றிருந்தான். மகிழ்ச்சியோடு அந்த திருமணத்திற்கு வந்திருந்ததற்கு அது மட்டும் காரணமல்ல, அந்த மணப்பெண் உயிரோடு இருப்பதற்கே நான் தான் காரணம் என்ற பெருமிதம்தான் உண்மையான காரணம். அவள் பிறந்த பொழுது பெண்ணாக பிறந்துவிட்டாள் என்பதற்காக அவளுக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுவிட முடிவெடுத்தனர் முத்துப்பாண்டியின் குடும்பத்தினர். அவனுக்கும் அதில் உடன்பாடு இருந்தது. பெத்த பிள்ளையை கொன்னுட்டு இந்த உலகத்தில் நீ என்னத்தடா பெருசாக வாழ்ந்துட போற என்று தொடங்கி அவன் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்தேன். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் தானே. கரைந்து விட்டான் அவன். குடும்பத்தினரையும் சமாளித்து கொண்டான். அன்று நான் காப்பாற்றிய அந்த பூ இன்று பூவையாகி பூமாலை சூட்டிக்கொள்ளவிருக்கிறது. இருக்காதா பெருமிதம் எனக்கு? திருமணம் உசலம்பட்டியில் உள்ள ஒரு சிறிய திருமண மண்டபத்தில் எளிய சடங்குகளுடன் இனிதாக நடந்து முடிந்தது. முத்துப்பாண்டியனுக்கு இன்னொரு மகளும் பிறந்திருந்தாள். என்னுடைய ஆலோசனையின் பேரில் இரண்டாவது மகளையும் கொல்ல நினைக்காமல் அன்போடு வளர்த்து வந்தான். இறுதியாக அவன் எதிர்பார்த்த ஒரு ஆண் குழந்தையும் அவனுக்கு பிறந்திருந்தது. திருமணம் முடித்து 7-8 மாதங்கள் கழிந்திருக்கும். அம்மா வீட்டிற்கு வந்திருந்தார்கள். வழக்கம் போல் ஊர் நிலவரம் விசாரித்தேன். இந்த வருடம் வெள்ளாமை சரியில்லை, சாராயக்கடை ராமசாமி இறந்துவிட்டார், சுப்பிரமணியன் வீட்டு வைக்கோல் தீப்பிடித்து எரிந்து போனது போன்ற செய்திகளை சொன்னார். அனைத்தையும் சராசரி பரிதாபங்களோடு கேட்டுக்கொண்டிருந்தேன். இறுதியாக ஒரு செய்தியை சொன்னார். நான் இடிந்து போனேன். முத்துப்பாண்டியின் மக பாவம் நரமாதக்காரி அநியாயமாக செத்து போயிட்டா. என்ன ஏதுவென்று விவரமாக கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. அம்மா தொடர்ந்தார். எளவு மக நாண்டுகிட்டு செத்து போனான்னு ஊர் சொல்லுது. அவ புருஷன்தான் ஏற்றி கொன்னுட்டான்னு சில பேர் சொல்கிறாங்க. தொடர்ந்து அம்மா கூறிய விவரங்கள் சுருக்கம் இதுதான்.
திருமணத்தின் போது 25 பவுன் நகை போடுவதாக முத்துப்பாண்டியன் ஒப்புக்கொண்டுள்ளான். ஆனால் திருமணத்தன்று அவனால் 15 பவுன் நகை மட்டுமே போட முடிந்திருக்கிறது. அடுத்த வெள்ளாமையில் மீதியை போட்டு விடுவதாக உறுதியளித்திருக்கிறான். ஆனால் வெள்ளாமை அவனை ஏமாற்றிவிட்டது. இதை அறிந்த மருமகனும் அவனது தாயாரும் மீதி நகையை கேட்டு நச்சரிக்க ஆரம்பித்து விட்டனர். மருமகனின் தாயார் வேறு யாருமல்ல, முத்துப்பாண்டியனின் உடன் பிறந்த அக்காள்தான். இருந்தால் என்ன, கொடுக்க வேண்டியதை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். மாமியார் கொடுமை தாங்க முடியாமல், கணவனின் அடி உதை தாங்க முடியாமல், பிறந்த வீட்டை பற்றி அவர்கள் கேவலமாக பேசுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் என்று அடிக்கடி தகப்பன் வீட்டிற்கு வந்து விடுவாள் முத்துப்பாண்டியனின் மகள். அவளுக்கு ஏதாவது சமாதானத்தை சொல்லி முத்துப்பாண்டியனும் அவனது மனைவியும் அவளை கணவன் வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில்தான் அவளது மரணம் நிகழ்ந்துள்ளது. அன்று முதல் நான் மன அமைதியை இழந்துவிட்டேன். என் நண்பனின் மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? காவல் நிலையத்திற்கு கூட அவன் போகவில்லை. மகளே போய்விட்டால் அக்காள் குடும்பத்தை வழக்கு போட்டு வைப்பதால் என்ன லாபம் ஏற்பட போகிறது என்று கருதியிருக்கலாம். நீதிமன்றத்திற்கும் காவல் நிலையத்திற்கும் அலைந்து காசு பணம் செலவு செய்ய வழியில்லாமல் கூட சும்மா இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு குற்ற உணர்வு என்னை அலைக்கழித்தது. அந்த பெண் பிறந்த பொழுதே அவளது குடும்பத்தார் விருப்பப்படி கள்ளிப்பாலுக்கு இரையாக்கியிருந்தால் இன்று இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்காதல்லவா? நான் தான் அவர்களது இயல்பான வாழ்க்கை போக்கினை திசையை மாற்றிவிட்டேனா? ஒரு மனிதனுடைய சூழ்நிலையை சரியாக புரிந்து கொள்ளாமல் இலவச ஆலோசனை வழங்கி அவனை இம்சித்து விட்டேனா என்று எண்ண தோன்றியது. இது என்ன அபத்தம்! அதற்காக ஒரு பெண் சிசுவை பிறந்தவுடன் அழிப்பது மனிதத்தனமாகுமா? படித்த பண்புள்ள யாரும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? நீ செய்தது சரிதான், நீ செய்தது சரிதான், வருந்த வேண்டாம் என்று எனது ஆழ்மனம் அறிவிப்பதை உணர்ந்தேன். என்னதான் இருந்தாலும் மனதை ஏதோ ஒன்று பிசைந்து கொண்டுதான் இருந்தது. நான் அன்று செய்தது சரி என்பதில் மட்டும் நான் உறுதியாக இருந்தேன். அந்த பெண் குழந்தையின் துர்மரணத்திற்கு கண்ணுக்கு தெரியாத காரணங்களாக வரதட்சணையும் அதை ஒட்டிய வன்முறையும் இருந்த போதிலும் கண்ணுக்கு தெரியாத அரூபமான காரணங்கள் சிலவும் மானிட வாழ்வியலோடு பின்னி பிணைந்து கிடக்கின்றன என்பதும் உண்மைதான். ஒரு சில மாதங்கள் கழித்து முத்துப்பாண்டியன் திடீரென எனது வீட்டிற்கு வந்தான். என்னை நேரடியாக சந்தித்து திட்டித் தீர்க்கத்தான் வந்திருக்கிறான் என்று நினைத்தேன். அவனை எதிர்கொள்ள மனதளவில் சிரமப்பட்டேன். பேச்சை நானே ஆரம்பித்தேன். மகள் இறந்தது குறித்து எனது வேதனையை தெரிவித்தேன். 2 கண்ணீர் துளிகள் அவனது கண்களை விட்டு வெளியேற துடித்தன. சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். அவனுக்கு ஆறுதல் சொல்லி தேற்ற முற்பட்டேன். அனைத்தையும் அவன் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான். எந்த நேரத்திலும் அவன் என் மீது பாயக்கூடும் என்று எதிர்பார்த்தேன். அவன் என்னென்ன கேள்விகள் கேட்கக்கூடும் என்பதை யூகித்து அவற்றிற்கு தக்க பதிலை மனதிற்குள் தயார் செய்து கொண்டிருந்தேன். கை கால்களை கழுவச் சொல்லி சாப்பாடு போடுவதற்கு என் மனைவி ஆயத்தமானார். இருவரும் சேர்ந்தே சாப்பிட்டோம்.
மகளின் மரணத்தை விடுத்து வேறு விவரங்களை பேசத் தொடங்கினான் முத்துப்பாண்டியன். மகள் இறந்த சோகத்தை மறக்க நினைக்கிறான் என்று எண்ணினேன். ஊர் விவரங்களை மிக உற்சாகமாக பேசத் தொடங்கினான். மகள் இறந்த சோகத்தை முற்றாக மறந்துவிட்டான் என்று தோன்றியது. என் மனதில் இருந்த குற்ற உணர்வும் குறைந்து மனம் இலகுவாகுவதை உணர்ந்தேன். அவன் என்னை நிற்க வைத்து கேள்வி கேட்பதற்காக வரவில்லை என்பதை புரிந்து கொண்டேன். அகால மரணங்கள் உலகில் அன்றாடம் நிகழ்பவைதான் என்ற மனப்பக்குவம் அவனுக்கு வந்துவிட்டது போலும். சாப்பாடு முடிந்துவிட்டது. இன்னும் என்ன காரியமாய் வந்திருக்கிறான் என்பதை அவன் தெரிவிக்கவில்லை. என்ன காரியமாக வந்திருப்பான் என்று நான் யூகிக்க முற்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையிலிருந்து பத்திரிகை ஒன்றை எடுத்து நீட்டிக்கொண்டே, என் ரெண்டாவது மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், குடும்பத்தோட அவசியம் வந்துடணும் என்று புன்னகை பூத்த முகத்துடன் சொன்னான். எனது மனச்சுமை முழுவதுமாகவே இறங்கிவிட்டது. நிம்மதி பெருமூச்சோடு பத்திரிகையை பெற்றுக்கொண்டேன். சமயக்கருப்பு சுவாமி துணை, கொக்குளம் ஆதிசிவன் துணை, மானத்து பெத்தனாசாமி துணை என்று ஆரம்பித்த பத்திரிகை அதை அச்சடித்த அச்சகத்தின் பெயரோடு முடிந்திருந்தது. அது 8 பக்கங்களை கொண்டிருந்தது. மணமக்கள் பெயர்கள், திருமண நாள், திருமணம் நடைபெறும் இடம் ஆகியவை மட்டும் கொட்டை எழுத்துக்களில் அச்சடிக்கப்பட்டிருந்தன. மாப்பிள்ளையின் தாய் மாமன்மார்கள், தந்தை வழி பாட்டனார், தாய் வழி பாட்டனார் மற்றும் வரவேற்பாளர்களின், அதுபோல் மணமக்களின் உறவினர்கள் ஆகியோரது பெயர் பட்டியல் கொடுக்கப்பட்டிருந்தது. மொத்தம் 133 பெயர்களை தாங்கியிருந்தது அந்த பத்திரிகை. எனது பெயரும் அதில் இடம்பெற்றிருந்தது. அவ்வளவு பெயர்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு பெயர் என் கண்ணை உறுத்தியது. மாப்பிள்ளையின் பெயர்தான் அது. மாப்பிள்ளை பெயர் சிவனாண்டின் போட்டிருக்கே என்று நான் இழுத்தேன். பட்டென்று முத்துப்பாண்டி சொன்னான். பழைய மாப்பிள்ளை தான். மூத்த பொண்ணுக்கு விதி முடிஞ்சு போச்சு, போயிட்டா. அதுக்கு அவர் என்ன செய்வார்? அக்கா மகதானே, நலம் போலன்னு நல்லா வசதியாக தான் இருக்காக. 4-5 வருஷமாக வெள்ளாமல் விளைச்சல் சரியில்லை. 20 பவுன் 25 பவுன்னு போட்டு சின்ன பிள்ளைய வேற ஒரு இடத்துல கொடுக்க வசதி இல்லை. நீ போடுறத போடுடா தம்பின்னு அக்கா சொல்லிடுச்சு. என் பொஞ்சாதிக்கும் வேற உடம்பு சரியில்லை. வயிற்றுல கட்டி ஆப்ரேஷன் பண்ணணும். பொழைக்கிறது ரெண்டாம் நிச்சயம்னு சொல்கிறாங்க. ஒரு மகன் இருக்கான். அவன் அடுத்த வீட்டில் பண்ணைக்கிருந்து கூட பொழைச்சிக்குவான். இந்த பொட்டை பிள்ளைய சும்மா விட முடியுமா? பொறுப்பாக ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சிருவோம்னு நினச்சேன். தலையெழுத்து நல்லா இருந்தா நல்லா பொழைச்சிக்கிட்டோம், இல்லாண்டா தெய்வம் விட்ட வழி. எப்போது பேசி முடித்தான், எப்போது விடைபெற்று சென்றான் என்பது எனக்கு தெரியாது.